அந்த கடினமான விஷயத்தை தெய்வத்தால் ஆகாத எனும் முயற்சிதான் மெய்விருந்த கூலி தரும் என்பதற்கிணங்க இன்று நல்ல ஒரு விஷயத்தை தொடங்கி இருக்கின்ற மதிப்புக்குரிய நமது விஸ்வகல வீரன் என்று நமது அறக்கட்டளையின் சார்பாக பாராட்டப்பட்ட இந்தியா முழுவதும் வாகனத்தில் சுற்றுப்பயணம் செய்த பசுமை கண்ணன் ஆச்சாரியா அவர்களுக்கும், இந்த நல்லதொரு விழாவிலே நம்மோடு கலந்து கொண்டிருக்கின்ற நம்ம தயானந்த சரஸ்வதி சுவாமியினுடைய சீடராக இருந்து விஸ்வகர்மா சமுதாயத்துக்காக வேத பாடசாலையை நிறுவியிருக்கின்ற தயாதாசன் ஆச்சாரியர் அவர்களுக்கும், நமது பொதிகை பாலு என்று அழைக்கப்படுகின்ற நமது பாசத்துக்குரிய கோவில்பட்டி பாலு ஆச்சாரிய அவர்களுக்கும், நமது விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய இந்த பகுதி ஒன்றிய பொறுப்பாளர் ஆறுசாமி அவர்களுக்கும், மற்றும் விஸ்வபிரம்மா காயத்ரி தேவிக்கு சிலை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்ற மதுரை விஸ்வபிரம்மா காயத்ரி தேவி சரவணன் ஆச்சாரியர் அவர்களுக்கும், சமுதாய நிகழ்வுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சமுதாய பற்றோடு இருக்கின்ற விஸ்வகுல சுடராக இருக்கின்ற நந்தகுமார் ஆச்சாரியர் அவர்களுக்கும், மற்றும் ஈசா யோக மையத்திலிருந்து வந்திருக்கின்ற அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த ஆசீர்வாதம் வணக்கம்.
சரவணன்.
இந்த அண்டத்திலே ரெண்டு முண்டம் சேர்ந்த ஒரு பிண்டம் பிறக்கும். இதுதான் சாஸ்திரம். இந்த அண்டத்துல ரெண்டு முண்டம் சேர்ந்த ஒரு பிண்டம் பிறக்கும். பிறக்கின்ற பிண்டமெல்லாம் மனிதனாகவோ அவன் தன்மையை உணர முடியாது. அவன் வாழ்க்கையில வந்து அவன் மனிதத்தன்மை அடைவதற்கே அவனுக்கு பக்குவம் இல்லாம தான் அந்த பிண்டம் பிறக்கும். அது எப்ப மனிதத்தன்மை அடைகிறது, எந்த கால சூழ்நிலை அடைகிறது அப்படின்னா, அந்த மனித பிண்டத்துக்கிட்ட இருந்து ஆணவம், கண்மை, மாயை, மதம், ஆச்சரியம், காமம், குரோதம், லோபம் என்ற பத்து தசாபுத்திகளை அழித்து அன்பு, கருணை, இரக்கம் என்ற முப்பெரும் சக்தியில் உள்ள உதயமாவதா அவங்க தெய்வீகத்தன்மை அடைய முடியும். அந்த தெய்வீகத்தன்மை ஒரு மனிதனுக்கு அமைத்து தருபவர்கள் பேர் தான் குரு. அவங்க தான் வாசல். அந்த குருவில் தான் பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக்குங்கிறாங்க.